Hi friends, welcome to Vincy's Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பச்சரிசி முறுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஆறு கப் வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம்.
இது வந்து அரை கப் வந்து உளுந்த மாவு எடுத்துருக்கிறேன். உளுந்த மாவு வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த முறுக்குக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே நம்ம கொஞ்சமாக கருப்பு எள் சேர்த்துக்கலாம்.
அடுத்து இதில் வந்து நம்ம நெய் சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த பேனில் கால் கப் அளவு நெய் சேர்த்துருக்கேன்.
இது சூடானதை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நெய் சூடாயிட்டு நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சூட்டோடையே ஊற்றிடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை ஒருக்கா நம்ம கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டியெல்லாம் அப்படி உடச்சி விட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இடியாப்பத்துக்கெலாம் மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இனி எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கவர் போட்டு இதில் வந்து நம்ம இதை எல்லாத்தையும் சுற்றி விட்டுக்கலாம். இப்போ இது ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம் எண்ணெயில். இப்போ இது எப்படி வெந்துட்டுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இதோட அந்த பொறி இந்த பொரிஞ்சிட்டே இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சம் அடங்கும். அப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கம்மியாயிட்டே வருது.
இதே மாதிரி நம்ம மீதி இருக்க மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், சுவையான arisi murukku நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுது. இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.